திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பணவாத கட்சிக்கும் நாம் தமிழர் என்கின்ற இனவாத கட்சிக்கும் இடையே நடக்கின்ற நேரடி யுத்தத்தில் மக்களாகிய நீங்கள் யார் பக்கம் இருக்கப் போகின்றீர்கள் நீதியின் பக்கம் நிற்கப் போகின்றீர்களா இல்லை நிதியின் பக்கம் நிற்கப் போகின்றீர்களா என்பதுதான் உங்கள் முன்னால் இருக்கின்ற கேள்வி ஏனென்றால் ஐயா கருணாநிதி குடும்பத்தில் பொண்டாட்டி இல்லாமல் கூட இருந்து விடுவார்கள் நிதியும் பதவியும் இல்லாமல் இருக்க முடியாதவர்களால் கருணாநிதி கலாநிதி தயாநிதி உதயநிதி இன்பநிதி துன்பநிதி துயரநிதி இப்படி அவர்கள் குடும்பத்தில் எல்லோரும் நிதியோடு ஒட்டிக்கொண்டிருப்பார் இன்னொன்று பதவி எனக்கு முன்பாக பேசிய மூத்த தோழர் அன்பு தென்னரசன் வரலாற்று ரீதியான ஒரு செய்தியை சொல்லி அதில் முழுமைப்படுத்தாமல் சென்றுவிட்டார் அமெரிக்காவில் எம்டிஆர் அவர்கள் ஆர் அவர்கள் மருத்துவமனையில் படுத்திருக்கின்றார் உடல் நலிவிற்ற நிலையில் படுத்திருக்கின்ற பொழுது இங்கே சட்டமன்ற தேர்தல் நடக்கின்றது கலைஞர் அவர்கள் சொல்கின்றார் பதிமூன்று ஆண்டு காலம் ராமன் வனவாசத்திற்கு சென்றது போல் ராமனாவது பனிரெண்டு ஆண்டு காலம்தான் வனவாசம் இருந்தான் நான் பதிமூன்று ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாமல் எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்து விட்டீர்கள் அன்பார்ந்த தமிழ்நாட்டு மக்களே மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் உயிரோடு திரும்பி வருகின்ற பொழுது முதலமைச்சர் பதவியை மீண்டும் நான் கொடுத்து விடுகின்றேன் என்கின்ற ஒரு ஈன பிறவி உலக வரலாற்றில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கருணாநிதியை தவிர யார் இருந்து கொள்ள முடியாது அதனால் நான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன அழிப்பிற்கு துணை நின்று தன் வாரிசுகளுக்கு டெல்லி சுல்தான்களிடம் இவர் போய் கைகட்டி நின்று பதவி பிச்சை வாங்கி வந்தார் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது ஏதாவது தமிழ் இனத்திற்கு ஏதாவது ஒரு நல்லதை செய்திருக்கின்ற வரலாற்று ஏதாவது ஒன்றை தாமியுங்கள் அப்படி ஒரு நல்லது நடந்திருந்தால் அதன் பின்னால் கருணாநிதியின் குடும்பம் பலனடைந்திருக்கும் உண்மை கலைஞர் பல மேடைகள் சொல்வார் வீழ்வது நாம இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று ஆனால் தமிழன் இன்று வரை நின்று கொண்டிருக்கின்றான் வாழ்வது கருணாநிதி குடும்பம் மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான தமிழன் இந்திய ராணுவத்தில் கொண்டடிப்பட்டு வீரமாக சமூக நீதி பாரி தமிழன் வீரவரணம் அடைந்திருக்கின்றார் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக தமிழர்கள் டெல்லி ஆதிக்கத்தை எதிர்த்து வீர மரணம் அடைந்திருக்கின்றார்கள் போராடி இருக்கின்றார்கள் சிறை சென்றிருக்கின்றார்கள் என்றைக்காவது தமிழினத்தை விற்று பிழைத்து தமிழை விற்று தமிழினத்தை அழகு வைத்து பதவிக்கு அதி பதவிக்கு வந்து அதிகாரத்தை சுமைத்துக் கொண்டிருக்கின்ற கருணாநிதி குடும்பத்தை என்றைக்காவது யாராவது மொழிக்காக கனிமொழி இருந்த வரலாறு உண்டா தமிழை காப்பதற்காக கனிமொழி இருந்த வரலாறு உண்டா இந்தி மொழி ஆதிக்க எதிர்ப்பு போரில் கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாராவது தன் உடம்பில் மன்னனையை ஊற்றிக்கொண்டு இருந்தவர்களால் உண்டா தமிழீழ விடுதலைக்காக ஆயிரக்கணக்கான தமிழர்கள் டெல்லி லட்சக்கணக்கான தமிழர்கள் தமிழீழத்தில் வீரவரணம் அடைந்தார்கள் நான்காம் பற்ற ஈழப்போரை தடுத்து நிறுத்தக்கோரி தமிழ்நாட்டில் ஏறக்குறைய இருபத்தி இரண்டு தமிழன் வீரவரிடமடைந்தான் யாராவது கருணாநிதி குடும்பத்தில் தமிழீழ விடுதலைக்காக குடும்பத்திற்கு ஓட்டு போட்டது தமிழன் இன்றைக்கு இந்த மேடையை உரண்டை இழுத்துக் கொண்டிருப்பதும் தமிழன் ஆனால் வந்து இந்த ஆனால் தமிழ்நாட்டில் குடிபுகுந்த இந்த கோடிக்காவுகள் இந்த கருணாகங்கள் ஏற குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அதிகாரத்திற்கு வந்தார்கள் ஐந்து முறை முதலமைச்சராக கருணாநிதி இருந்தார் இப்பொழுது அவருடைய புதல்வர் சுமிகார புத்திர அவர்களுடைய புதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்றார் நாளைக்கு உதயநிதி முதலமைச்சராக வருவார் அதன் பிறகு இன்பநிதியும் முதலமைச்சராக வருவார் நம்மளை யார் எதற்காக நம் தாய் சகப்பட்டு பெற்று போட்டிருக்கின்றார்கள் தெரியுமா உன்னையும் என்னையும் பெற்று போட்டது கருணாநிதி குடும்பத்திற்கு உதயசூரியனுக்கும் ஓட்டு போடுவதற்காகத்தான் இந்த தாயின் தகப்படும் பெற்று போட்டு வைத்திருக்கிறார்கள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் மத்திய அரசில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மத்திய அரசின் மத்திய அமைச்சர் பதவியை அலங்கரித்திருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்காவது தமிழ்நாட்டின் உரிமைக்காக எதையாவது ஒன்றை ஒரு ஆணியை டெல்லியில் பிடுங்கிய வரலாறு இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தான் காவிரியின் உரிமை எப்போது இருந்தோம் முல்லைப் பெரியாற்றில் தமிழகத்தில் உரிமையை எப்போது இருந்தோம் கடற்கரத்தில் மீன் பிடிக்கப் போடுகின்ற மீனவன் உயிர் யாசானத்தில் அரிகளவில் அறிவானது சமஸ்கிருத கிரிக்கு யாசாலத்தில் வந்தது இங்கி கிரிக்கு யாதாளத்தில் வந்தது முல்லைப் பெரியாற்றில் எப்போது யாதானத்தில் உரிமை இழந்தோம் கல்வி உரிமை எப்பொழுது வந்தோம் நீட் தேர்வு எப்பொழுது உள்ளே வந்தது சமஸ்கிருத ஆதிக்கம் எப்பொழுது உள்ளே வந்தது வாதிவா இப்பொழுது அவனை மகளை உட்கார வைத்திருக்கின்றோம் உங்களால் உங்களால் சத்தியமிட்டு இந்த மேடையில் உங்களால் வந்து சொல்ல முடியுமா காவிரி உரிமையை நாற்பதுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரை தமிழ்நாட்டு மக்கள் தந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு நாங்கள் விசுவாசம் இருப்பது உண்மை என்றால் நாங்கள் எப்படியாவது டெல்லியில் போராடி ராகுல வைத்து போராடி உரிமையை பெற்று தருவோம் கச்சத்தீரில் உரிமையை பெற்று தருவோம் நீட் தேவை ரத்து செய்வோம் எழுதி பேப்பர்ல கையெழுத்து போட்டு இந்த பகுதியில் போட்டியிடுகின்ற அண்ணன் அண்ணியில் சிவாவால் தர முடியுமா தர முடியுமா உங்களால் நாற்பது நாடாளுமன்ற தொகுதி என்று தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பரிசா கொடுத்திருக்கலாம் ஏற குறைய ரிசல்ட் வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு

தேர்தல் வாக்குறுதியாக நீ கொடுத்த எனக்கு கொடு என்று இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் நீங்கள் போராடினார் அண்ணன் சிவாவுக்கு ஆஹா வெற்றி பெற்று நாம் உள்ள போனோம்னா வாக்கு கொடுத்த மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் அவங்க வாக்குறுதியை காப்பாற்று பயம் வரும் ஆனால் ஒருபோதும் அவர்களுக்கு பயம் வராது காரணம் ஒவ்வொரு ஓட்டுக்கும் அவர்கள் துட்டை கொடுத்து விட்டார்கள் காசு பணம் துட்டு மணி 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 என்று அள்ளி இறக்கின்றார்கள் அப்பாவி தமிழன் ஆயிரத்தின் இரண்டாயிரத்தி வாங்கிக்கொண்டு உன் வறுமையை உன் ஏன்மையை பயன்படுத்தி அவன் உன் அதிகாரமிக்க வாக்கை அவன் அறுவடை செய்து கொண்டு போகின்றார் நீ இன்றைக்கு இருக்கின்ற வயிற்று பசிக்காக ஐநூறையும் ஆயிரம் வாங்கி கொண்டு மிகப்பெரிய ஜனநாயக உரிமையை ஒரு ஆயிரத்தை அவன் கையில் கொடுத்தனு இருக்கின்றீர்கள் அவர்கள் என்ன வந்து செய்வார்கள் எந்த அதிகாரமும் இல்லாமல் எங்கள் கட்சியின் வேட்பாளர் தங்கை அபிநயா சொல்கின்றார் மக்கள் துணையோடு மக்களை அழிக்கின்ற மதுக்கடைகளை கடைகளை இழுத்த மூட முடியும் என்று ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ ஒரு நகரமன்ற உறுப்பினரோ இல்லாத நாம் தமிழ் கட்சியின் வேட்பாளராக இருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற மருத்துவர் அபிநாயவா இவ்வளவு உறுதியாக ஒரு உறுதிமொழியை தர முறுகின்றது நாற்பதுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் ஆறாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தில் இருக்கின்றது ஏறக்குறைய நீங்கள் நூத்தி எண்பது பேர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றீர்கள் இவ்வளவையும் வைத்துக் கொண்டு எங்களால் மதுக்கடையை மூட முடியவில்லை என்று சொல்வதனாலும் பரவாயில்ல அங்கே ஒரு லிப்ஸ்டிக் போட்ட மூத்த அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு நாங்க சாராயத்தில் கிக்கு இல்ல அதனால கிக்கு உள்ள கல்லாச்சாரத்தை தேடி போறாங்க ஒரு மூத்த அமைச்சர் வெக்கமாக நான்கு மாணவர் சொத்து கட்டுப்பட்டு ஒரு மூத்த அமைச்சர் பேசுகின்றார் அரசு விக்கிற சாராயத்தில் கிக்கு இல்லையா கள்ளச்சாராயத்தில் அதனால போய் குடிச்சான் மூத்த உங்களால் ஒரு உறுதிமொழியை கொடுக்க முடியவில்லை ஆனால் அபிநயா கொடுக்கின்றார் நிச்சயம் நான் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றால் என் அதிகாரத்திற்கு உட்பட்டு மக்கள் துணையோடு நான் மதுக்கடைகளை மூடுவேன் என்கின்ற தைரியம் யாருக்கு வரும் என்றால் அது திராவிட கட்சிகள் பன்றி குட்டிகளுக்கு வராது அது அதுகளை பெற்றெடுத்த பிரபாகன் பிள்ளைகள் சீமானின் சீமான பிள்ளைகளுக்கும் மட்டும்தான் இந்த தைரியம் எனவேதான் நாங்கள் தார்மீக உரிமையோடு பதிமூன்று ஆண்டுகள் சமரசம் இல்லாமல் இந்த அரசியல் களத்தில் தமிழ் தேசியம் என்கின்ற கோட்பாட்டு அரசியலை முன்வைத்து பணம் வளம் அடைத்த அதிகார இந்த அதிகார வல்லுறுகளை எதிர்த்து தமிழ் இனத்தின் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்றோம் சமரசம் இல்லாமல் போராடி கொண்டிருக்கின்றோம் அந்த உரிமையில்தான் ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் மாற்று திமுகவோ திராவிட கட்சிகளோ தேசிய கட்சிகளோ அல்ல அது நாம் தமிழர் மட்டுமே என்று அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்கின்றோம் கள்ளச்சாரை ஆட்சி கள்ளக்குறிச்சியே சாட்சி காரனை போல் தமிழனும் இன உணர்வு சொத்து விடவில்லை என்று நிரூபியுங்கள் ஒரே ஒரு பியான்சிங் அவனை தூக்கில் போட்டது இந்திய அரசு பியான் சிங் மனைவி பிரபுல் க பிரபுல் பெண்மணி அந்த பெண்மணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பஞ்சாபியர்களால் ஒன்று சேர்ந்து இந்திரா காந்தியை சுட்டுக் கொண்ட பியான் மனைவியை நாம் தேர்தல் களத்தில் நிற்க வைக்கின்றோம் வெற்றி பெற வைக்கின்றோம் என்று சொன்னது மட்டுமல்லாமல் அந்த பியான்சிங் மனைவி நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கின்றார் அந்த பஞ்சாப் மக்கள் இன உணர்வோடு மொழி உணர்வோடு ஒன்று கூடி இந்திரா காந்தியை கொண்ட பியாசிங்குடைய மனைவிக்கு சிந்தாமல் சிதறாமல் அனைத்து வாக்குகளையும் போற்று வெற்றி பெற வைத்தார்கள் பாராளுமன்றத்திற்குள் முதல் முறையாக நிறைந்து கால் மேல் கால் போட்டுக் கொண்டு உட்கார்ந்திருந்தார் ராஜீவ்காந்தி நடந்து வந்தார் எல்லோரும் எழுந்து நின்று ராஜீவ்காந்திக்கு மரியாதை செலுத்தினார்கள் ஒரே ஒரு பெண்மணி மட்டும் எழுந்திருக்கவில்லை கடைக்கன் பார்வையால் ராஜீவ்காந்தி பார்த்து விட்டு போய் உட்கார்ந்து தன் உதவியாளரை அழைத்து கேட்கின்றார் யார் அந்த பெண்மணி என்று இவதான் உங்க அம்மாவை கொண்ட அம்மா அப்படின்னு சொன்னான் ஏன் சீக்கியரை கண்டு பயப்படுகின்றார் இந்திரா காந்தி இறப்பிற்கு பதி இறந்த பொழுது அதற்கு பின்பாக சீக்கியர்கள் நிறைவேற்றப்பட வேட்ட வேட்டையிடப்பட்டார்கள் அதற்கு மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த பொழுது ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சி மன்மோகன் சிங் இந்திரா காந்தி கொலைக்கு பின்பாக நடந்த கலவரத்தில் ஆயிரக்கணக்கான சீக்கியர்கள் கொல்லப்பட்டார்கள் அதற்கு காங்கிரஸ் கட்சி மனம் திறந்து உங்க காலில் விழுந்த மன்னிப்பு கேட்கின்றோம் என்று கேட்ட வரலாறு உண்டு நன்றி வணக்கம்